அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நாமக்கல் மாவட்டத்தில் வெற்றி யாருக்கு? கொங்கு பகுதியின் மிக முக்கிய பகுதியாக நாமக்கல் மாவட்டம் உள்ளது. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களின் உறவினரான தங்கமணி அவர்களின் சொந்த மாவட்டமாகும். மேலும் இந்த மாவட்டத்தில் 6 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. நாமக்கல், சேந்தமங்கலம், பரமத்திவேலூர், திருச்செங்கோடு, ராசிபுரம், குமாரபாளையம் போன்ற சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது இங்குள்ள 6 சட்டப்பேரவை தொகுதிகளில் 2 சட்டப்பேரவை தொகுதிகளை அதிமுகவும், 3 சட்டப்பேரவை தொகுதிகளை திமுகவும், திமுக கூட்டணியில் இருந்த கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி ஒரு சட்டப்பேரவை தொகுதியையும் கைப்பற்றி இருந்தன. கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை என்றும் கூறப்படுகிறது. மேலும் திமுக கொங்கு மண்டலத்தில் வலிமையாக இல்லை என்று கூறப்பட்ட நிலையில் நாமக்கல் மாவட்டத்தில் திமுக கூட்டணி 4 இடங்களில் வெற்றி பெற்று இருந்தது. வரும் தேர்தலிலும் நாமக்கல் மாவட்டத்தில் திமுக கையே ஓங்கி இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் நாமக்கல் மாவட்டத்தில் கொங்கு வேளாள கவுண்டர்களே வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து பட்டியலின மக்கள், அதிலும் குறிப்பாக அருந்ததிய இன மக்கள், வன்னியர்கள், செங்குந்த முதலியார்கள், யாதவர்கள் போன்றவர்கள் இங்கு கணிசமாக நிறைந்து வாழ்ந்து வருகிறார்கள். நாமக்கல் சட்டப்பேரவை தொகுதி. நாமக்கல் சட்டப்பேரவை தொகுதியில் இதுவரையிலும் 16 தேர்தல்கள் நடைபெற்றுள்ளன. இதில் அதிகபட்சமாக அதிமுக 6 முறையும், திமுக 5 முறையும், காங்கிரஸ் கட்சி ஒரு முறையும், பொது உடைமை கட்சி ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. நாமக்கல் சட்டப்பேரவை தொகுதியில் திமுகவின் சார்பில் ராமலிங்கம் அவர்கள் போட்டியிட்டு 1,03,480 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட KPP Bhaskar 77,043 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் பி பாஸ்கர் 10,008 வாக்குகளையும், மக்கள் நீதி மய்ய கட்சியின் வேட்பாளர் இ செல்வகுமார் 197 வாக்குகளையும், தேமுதிகவின் வேட்பாளர் கே செல்வி 960 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். சேந்தமங்கலம் சட்டப்பேரவை தொகுதி. சேந்தமங்கலம் சட்டப்பேரவை தொகுதியில் இதுவரையிலும் 15 முறை சட்டப்பேரவை தேர்தல் இங்கு நடைபெற்றுள்ளது. இதில் அதிகபட்சமாக 7 முறை அதிமுகவும், 5 முறை திமுகவும், ஒரு முறை காங்கிரஸ் கட்சியும், ஒரு முறை தேமுதிகவும் வெற்றி பெற்றுள்ளன. சேந்தமங்கலம் தொகுதியில் திமுகவின் சார்பில் கே பொன்னுசாமி 90,681 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட எஸ் சந்திரன் 80,188 வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் டி ரோஹிணி 11,654 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். ராசிபுரம் சட்டப்பேரவை தொகுதி. இங்கு 16 சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. இதில் அதிகபட்சமாக அதிமுக 8 முறையும், திமுக 6 முறையும், காங்கிரஸ் கட்சி 2 முறையும் வெற்றி பெற்றுள்ளன. ராசிபுரம் தொகுதியில் திமுகவின் சார்பில் அமைச்சர் மா மதிவேந்தன் அவர்கள் போட்டியிட்டு 90,727 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சரான சரோஜா அவர்கள் போட்டியிட்டு 88,775 வாக்குகளை மட்டுமே பெற்று தோல்வி அடைந்திருந்தார். குமாரபாளையம் தொகுதி பி தங்கமணி அவர்களின் சொந்த தொகுதி. குமாரபாளையம் தொகுதியில் 3 முறை மட்டுமே தேர்தல் நடைபெற்றுள்ளது. இந்த 3 முறையும் தங்கமணி அவர்களே வெற்றி பெற்று அசத்தியுள்ளார். அதிமுகவின் சார்பில் தங்கமணி அவர்கள் 1,00,800 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். திமுக வேட்பாளர் எம் வெங்கடாச்சலம் 69,154 வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் எஸ் வருண் 13,240 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். திருச்செங்கோடு சட்டப்பேரவை தொகுதி. இங்கு 16 சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. அதிகபட்சமாக அதிமுக 7 முறையும், திமுக 3 முறையும், காங்கிரஸ் கட்சி 2 முறையும், பொது உடைமை கட்சி, தேமுதிக, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் தலா ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. இங்கு திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளரான ER ஈஸ்வரன் போட்டியிட்டு 81,688 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் பொன் சரஸ்வதி 78,826 வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பி நடராஜ் 13,967 வாக்குகளையும், மக்கள் நீதி மய்ய கட்சியின் வேட்பாளர் ஆர் ஜனகராஜ் 3,724 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். பரமத்திவேலூர் தொகுதி. இங்கு 3 சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெற்றுள்ளன. இதில் ஒரு முறை திமுக, ஒரு முறை அதிமுக, ஒரு முறை அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த கொங்குநாடு இளைஞர் பேரவை கட்சியின் தனியரசு அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதிமுகவின் சார்பில் எஸ் சேகர் அவர்கள் 86,034 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். திமுக வேட்பாளர் KS மூர்த்தி 78,372 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். இங்குள்ள 6 சட்டப்பேரவை தொகுதிகளில் 3 தொகுதிகளை திமுகவும் ஒரு தொகுதியை திமுக கூட்டணி கட்சியும் கைப்பற்றியுள்ளது. 2 தொகுதிகளை அதிமுக கைப்பற்றியுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் அதிமுக வலிமையாக இருக்கிறது என்று கூறப்படுகிறது. மேலும் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோடும் கூட்டணி அமைத்துள்ளது. இவர்களின் வெற்றிக்கு உதவும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று திமுக கூட்டணியில் உள்ள ஆதித்தமிழர் பேரவையும் திமுகவிற்கு அதிகப்படியான வாக்கு வங்கியை உருவாக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. கொங்கு மக்களின் வாக்குகளை பெற கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி இங்கு திமுக கூட்டணியில் உள்ளது. அதேபோன்று அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் கொங்கு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதனால் அதிமுகவிற்கு இங்கு இயல்பாகவே வாக்கு கிடைத்துவிடும். மேலும் கூடுதலாக இங்கு அருந்ததிய சமுதாயத்தினரும் அதிகமாக இருப்பதனால் ஆதித்தமிழர் பேரவையும் திமுக கூட்டணியில் உள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் திமுகவின் கையே ஓங்கியுள்ளது. நன்றி.